கொழும்பில் அதிர்ச்சி சம்பவம், சிறுமியை தகாத உறவுக்குள் தள்ளிய ஆசிரியை. கடும் காற்றால் வீட்டின் மீது விழுந்த சுவர், மூவர் வைத்தியசாலையில். விமான நிலையத்தில் டெடிபியரில் அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. தமிழக முகாமில் இருந்து சென்றவர் யாழில் கைது. யாழில் லஞ்சம் பெற்ற கிராம சேவகர் கைது. மஹிந்தவின் மகன் யோசிதவிற்கு எதிரான வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. பிரபாகரன் பொட்டுகமானை மீட்க கப்பல் அனுப்பிய அமெரிக்கா விமல் வீரவன்ச. யாழில் தவறான முடிவெடுத்து குடும்பஸ்தர் உயிர் மாய்ப்பு. கொழும்பில் பதினேழு வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததற்காக குற்றவாளிகளாக கண்டறியப்பட்டு ஆசிரியை மற்றும் அவரது கணவருக்கும் கொழும்பு உயர்நீதிமன்றம் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்துள்ளது. அத்தோடு தண்டனைகளுடன் கூடுதலாக குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு கொழும்பு உயர்நீதிமன்றம் ரூபா ஐநூறாயிரம் அபராதமும் விதித்துள்ளது. நீண்ட விசாரணைக்கு பிறகு குற்றம் சாட்டப்பட்டவர் மீதான குற்றச்சாட்டுகளை அரசு தரப்பு சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபித்துள்ளதாக கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியை பதினேழு வயது சிறுமியை தொலைதூர பகுதியிலிருந்து கொழும்புக்கு அழைத்து வந்து கணவர் மூலம் பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர் அவருக்கு உதவி செய்து உடந்தையாக இருந்ததாகவும் விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. ஆதாரங்களை பரிசீலித்த பிறகு கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க தீர்ப்பளித்துள்ளார். கொழும்பு தெமட்டகொடை ஸ்ரீதம்ம மாவட்டத்தில் அமைந்துள்ள வீடு ஒன்றின் மீது அருகிலுள்ள ஆடை தொழிற்சாலையின் மேல் மாடியில் இருந்த சுவர் பகுதியொன்று இடிந்து விழுந்துள்ளது. நேற்று இரவு மழையுடன் கூடிய கடுமையான காற்று நிலவிய சூழலில் இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் மூவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை கொழும்பு கிராண்ட் பாஸில் மரம் விழுந்ததில் பதிமூன்று வீடுகள் சேதம் ஏற்பட்டுள்ளது. அத்தோடு கொழும்பு பதினான்கு கிராண்ட் பாஸ் செயின்ட் ஜோசப் தெருவில் பதிமூன்று வீடுகளின் கூரைகள் மீது ஒரு மரம் விழுந்ததில் சுமார் நாற்பது பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். இருப்பினும் எந்த உயிரிழப்பும் ஏற்பட்டதாக தகவல் இல்லை. கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் இன்று அதிகாலை டெடிபியர் பொம்மைகளுக்குள் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் மற்றும் விமான நிலைய சுங்க பிரிவு அதிகாரிகள் இணைந்து மேற்கொண்ட சோதனையில் பத்து கிலோ முன்னூற்றி இருபத்தி மூன்று கிராம் கொக்கைன் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதன்போது இந்த போதைப் பொருளை விமானம் மூலம் இலங்கைக்கு கொண்டு வந்த வெளிநாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முப்பத்தி எட்டு வயதுடைய இத்தாலிய பிரஜை ஆவார். சந்தேக நபர் இந்த போதைப் பொருளை மூன்று டெடிபியர் பொம்மைகளுக்குள் மறைத்து கொண்டு வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவில் அகதி முகாமில் பல தசாப்தங்களாக வாழ்ந்து வந்தவர் சட்டப்படி யாழ்ப்பாணம் திரும்பியுள்ள நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்திலிருந்து நாடு திரும்புவதற்கு தேவையான சகல ஆவணங்களும் அவரிடம் இருந்த போதும் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் பதிவிட்டுள்ளதாவது: இந்தியாவின் அகதி முகாமில் பல தசாப்தங்களாக தஞ்சமடைந்திருந்து நேற்று பலாலியை வந்தடைந்த எழுபத்தி ஐந்து வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டு இன்று குற்றப்புலனாய்வு துறையினரால் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளார். நாடு திரும்புவதற்கு தேவையான சகல ஆவணங்களும் அவரிடம் இருந்த போதும் சர்வதேச சட்டப்படி அவர் ஒரு அகதி என்று உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரும் அவரை பிணையில் விடுவிக்க எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால் ஜூன் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நாடு திரும்புவதற்கு தயாராக இருக்கும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பயந்து வராமல் பண்ணுவதற்கான ஏற்பாடா இது எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி பாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை ஜூலை பதினோராம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள கொழும்பு உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குறித்த இருவர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ள இந்த வழக்கு இன்று கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி ஆதிர்ஜ படபெந்திக முன்னிலையில் விசாரணைக்கு வந்துள்ளது. விசாரணையின் போது அரசு தரப்பு சார்பில் முன்னிலையான சிரேஷ்ட அரசு சட்டத்தரணி உதரா கருணாதிலக்க வழக்கு தொடர்பான ஆவணத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். பிரதிவாதிகள் தரப்பு பிரதிபடுத்தப்பட்டுள்ள ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் விசாரணை தயாரிப்புக்கு தேவையான ஆவணங்கள் மற்றும் சாட்சி அறிக்கைகளின் பட்டியலை சமர்ப்பித்ததுடன் நியாயமான விசாரணையை உறுதி செய்வதற்காக அரசு தரப்பு அவற்றை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக கோரப்பட்ட ஆவணங்கள் மற்றும் அறிக்கைகளை பிரதிவாதிக்கு வழங்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அரசு தரப்பு சட்டத்தரணிக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். யோசித ராஜபக்ச மற்றும் டெய்சி பாரஸ்ட் ஆகியோர் சட்டவிரோதமாக சுமார் எழுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை கையகப்படுத்தியதன் மூலம் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதிக்கட்ட போரின் போது தலைவர் பிரபாகரன் மற்றும் பொட்டுகமான் உள்ளிட்டவர்களை அமெரிக்கா உயிருடன் கோரியிருந்ததாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர்களை மீட்பதற்காக அமெரிக்க கப்பல் ஒன்று கூட அனுப்பி வைக்கப்பட்டிருந்ததாக விமல் வீரவன்ச குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், புலம்பெயர்ந்தவர்களுடன் இந்த அரசாங்கத்திற்கு தொடர்பு இருக்கின்றது. தேர்தல் தொடர்பில் அவர்களுடன் கொடுக்கல் வாங்கல்கள் கூட இருந்திருக்கலாம். நிதி உதவி கூட கிடைக்கப் பெற்றிருக்கும். கனடாவில் இனவழிப்பு நினைவகம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு கடும் எதிர்ப்பு கூட வெளியிடப்படவில்லை. இனவழிப்பு வாரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் மற்றும் கொழும்பில் கூட இனவழிப்பு நினைவு கூறப்படுகின்றது. ஆனால் ஆட்சியாளர்கள் போர் வீரர்களுக்குரிய கௌரவத்தை வழங்கவில்லை. புலம்பெயர்ந்தவர்களுக்கு மனம் வலிக்கும் என்பதால் தான் போர் வீரர்களை கூட சிப்பாய் என ஆட்சியாளர்கள் விழித்துள்ளனர்.
போர்க்காலத்தில் கூட சர்வதேச அழுத்தங்கள் இருந்தன. அது இன்னும் தொடர்கின்றன. இறுதிக்கட்ட போரின் போது வடக்கு கடற்பரப்புக்கு அண்மித்து அமெரிக்காவின் மெரைன் படையினரின் கப்பல் ஒன்று வந்தது. சர்வதேச கடற்பரப்பில் அது நிறுத்தப்பட்டிருந்தது. பொட்டுகமான் பிரபாகரன் உள்ளிட்டவர்களை உயிருடன் தம்மிடம் ஒப்படைக்குமாறு அவர்கள் கோரினார்கள். எதற்காக இது? இலங்கையை பிரிக்க வேண்டும் என்பதே அந்த சக்திகளின் நோக்கம். அந்த தேவைக்காகவே புலிகள் அமைப்பு செயற்பட்டது. சர்வதேச ரீதியிலும் வலுவடைந்தது என விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். யாழில் பென்டிரைவை லஞ்சமாக பெற்ற கிராம சேவகர் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அத்தியடி ஜே எழுபத்தி எட்டு கிராம சேவகராக கடமை புரிந்தவர் லஞ்சமாக பென்டிரைவினை பெறுவதற்கு முயற்சித்த வேளை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதி மூன்றாம் ஒழுங்கையைச் சேர்ந்த ரத்தினம் சண்முகராசா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிவிக்கையில், குறித்த நபரை நேற்று தினம் காணவில்லை என உறவினர்கள் தேடியுள்ளனர். இதன்போது அவர் கிணற்றடியில் சடலமாக காணப்பட்டுள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். மேலும் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.